ஓம் அமிர்தேஸ்வரி நமக. ஹாய் எவ்ரிவன், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாரும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா, நிம்மதியா, ஆரோக்கியமா, செல்வ செழிப்பான Amrita Punnagaiyோட வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்புறேன். ரொம்ப நாளா நான் 7 o'clock video போடாம இருக்கேன். ரீசன் என்ன அப்படின்னா, யோகானந்தருடைய புத்தகங்களை நாங்கள் படித்து கொண்டு வருகின்றோம். நான் வந்து ஒரு குரூப் வந்து ஒன்று ஓபன் பண்ணியிருந்தேன். குரு பூர்ணிமாக்காக குருமார்களுக்கு நன்றி செலுத்தும் வகையில் என்னுடைய குருக்கு நான் செய்யற கடமையா நான் நினைச்சு யோகானந்தருடைய சுயசரிதை இருக்கு இல்லையா, அதை படிக்கலாம் அப்படின்னு ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணி அந்த குரூப்ல ஒரு 500 பேர் இருக்கோம். நாங்க வந்து டெய்லி பேசிஸ்ல 3 3 சாப்டர் படிச்சுட்டு இருக்கோம். ஸோ கண்டிப்பா அது 15 டேஸ்ல நல்லபடியா முடியும். இப்போ வந்து நாங்க 25th chapter complete பண்ணியிருக்கோம். இன்னைக்கு தான் 25th. So என்ன அப்படின்னா, இதை படிக்கிறதுனால உள்ள ஆழமா மூழ்கியாச்சு. நிறைய ஆன்மீக விஷயங்கள், நிறைய மிராக்கிள்ஸ் வீட்டுல அவ்வளோ நடக்குது. ஒவ்வொருத்தரும் சொல்றாங்க, மேம் எனக்கு இந்த மாதிரி என் வாழ்க்கையில் அதிசயம் நடந்ததே கிடையாது, அவ்வளோ அற்புதங்கள் நடக்குது. பிளஸ் நான் வந்து உபதேசாமிர்தம் போட்டுக்கிட்டு இருக்கேன் இல்லையா, அம்மாவை பத்தி அம்மா வந்து நம்மளுக்கு சொல்லி கொடுத்தது. இப்ப உயிரோட இருக்கிற மகான் எனக்கு தெரிஞ்ச அம்மா இருக்காங்க இல்லையா. ஸோ அம்மா வந்து அவங்களுடைய வாழ்க்கையில நடந்த விஷயங்கள், பிளஸ் அவங்க நமக்கு சொல்ற முக்கியமான ஆன்மீக கருத்துக்கள், இதெல்லாமே வந்து உபதேசாமிர்தம் அப்படின்றதுல நான் போட்டுட்டு இருக்கிறதுனால இந்த 7 o'clock நான் போட வேண்டியதுல கவனம் செலுத்தாம விட்டுருந்தேன். அதனாலதான் நான் போடாம இருந்தேன். அதற்காக என்ன மன்னிக்கவும். ஸோ நிறைய விஷயங்கள் ஏன் இந்த மாதிரிலாம் நாங்கள் வந்து டிஃப்ரெண்டா பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா, எதுக்காக பிறந்தோம்? இறைவன் அடையறதுக்கு தானே பிறந்தோம். ஸோ எனக்கு வந்து ஆழமா ஒரு விஷயம் புரியுது என்ன அப்படின்னா, இறைவனுக்காக ஒவ்வொரு நிமிஷமும் உழைக்கணும். இறைவனுக்காக உழைக்கணும்னா என்ன பண்ணணும்? இறைவனுக்கு என்ன பிடிக்கும்? நல்லா நடந்துகிட்டா பிடிக்கும், அன்பா பேசுனா பிடிக்கும், கருணையா இருந்தா பிடிக்கும், சேவை செஞ்சா பிடிக்கும், அவனையே நினைச்சுக்கிட்டு இருந்தா அவனுக்கு பிடிக்கும். இறைவனை பத்தி தான் சொல்றேன். இறைவனுக்கு அவனையே நினைச்சிட்டு இருந்தா அவனுக்கு பிடிக்கும். அப்போ இறைவனுக்காக தான் வாழணும்னு முடிவாயிடுச்சு. அப்ப இறைவனுக்கு பிடிச்சதெல்லாம் பண்ணலாம் அப்படின்றதுக்காக இறங்கும் போதுதான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒண்ணு ஒண்ணா நடக்குது. ஓகே, சரி, இப்போ நான் உங்க எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்ல போறேன். சப்போஸ் யோகானந்தர் குரூப்ல யாரும் இல்லாம இதுல இருந்தீங்க அப்படின்னா, நீங்க எல்லாரும் யோகானந்தருடைய சுயசரிதை ஒரு நாளைக்கு 3 சாப்டர் படிங்க, இல்லைன்னா கேளுங்க, லிசன் பண்ணுங்க. நிறைய வீடியோஸ், ஆடியோஸ் வந்து ஆடியோ புக்காவே ரிலீஸ் பண்ணிருப்பாங்க. ராமச்சந்திரன் முருகையா அப்படின்ற ஒரு சேனல்ல கூட போட்டிருப்பாங்க. ஸோ நாங்க அதை தான் கேட்டுக்கிட்டு இருக்கோம். லிசன் பண்ணலாம், நீங்க வேலை செஞ்சுக்கிட்டே கேட்கலாம். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, யோகானந்தருடைய புக் படிக்கும்போது யோகானந்தர் மட்டும் அதுல இல்ல, யுக்தேஸ்வரர், லாகிரி மகாசயர், பாபாஜி, பெரிய பெரிய மகான்கள் எல்லாருமே இறை தன்மையை அடைஞ்சவங்க, இறைவனாவே இந்த பூமியில வாழ்ந்தவங்களை பத்தி நம்ம படிக்கிறோம். ஒரு மகான் ரெண்டு மகான்லாம் கிடையாது, கணக்கே கிடையாது, அவ்வளோ பேரை பத்தி படிப்போம். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, அந்த குருமார்கள் எல்லாரும் உங்க பக்கத்துல உட்கார்ந்து நீங்க படிக்கிறத கவனிப்பாங்க, ரொம்ப சந்தோஷமா அதை கேட்பாங்க, உங்களுக்கு கவசமா இருப்பாங்க.
நீங்க எங்க போனாலும் உங்களுக்கு கவசம் கவசமா நடக்கும், எல்லாமே கவசம். அது எப்படி நடக்கும்ன்றதை நான் உங்களுக்கு இப்ப சொல்றேன். ஆனா நிறைய பேருக்கு வந்து அது வேற மாதிரி கிரியேட் ஆயிடுச்சு. என்ன அப்படின்னா, யோகானந்தர் புக் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான புக்கு, நம்ம அதை எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம கர்மா கழியும், அதை படிக்கவே முடியாது, மயக்கம் வரும், வாந்தி வந்துடும், அதை படிக்கிறப்பெல்லாம் வீட்டுல ஏதாவது பிரச்சனை நடக்கும், கர்மா கழியுது அப்படின்னு சொல்றாங்க. ஏன் நம்ம அப்படி நெகட்டிவா ஏன் அப்படி நெகட்டிவா நினைக்கணும்? ஏன் அப்படி நெகட்டிவா, ஏன் கர்மாவை பத்தி முதல்ல யோசிக்கணும்? நீங்க யோசிச்சீங்கன்னா அதுதான் நடக்கும். யாரெல்லாம் வந்து யோகானந்தர் புக்கை தொட்டாலே எனக்கு மயக்கம் வருது, எனக்கு அதை தொட்டாலே வாந்தி வர மாதிரி இருக்கு, எனக்கு ஏன்னா அவ்வளவு கர்மா கழிக்கிறாங்க, வீட்டுல பிரச்சனையா நடக்குது யாரு நினைக்கிறீங்களோ அங்க அப்படிதான் நடக்கும். ஆனா எங்களுக்கெல்லாம் அப்படி நடக்கலையே, எங்களுக்கெல்லாம் அதிசயம் நடக்குது, அற்புதம் நடக்குது. அதாவது உன் எண்ணத்துல என்ன நினைக்கிறியோ அதுதானே நடக்கும். அப்போ இந்த கர்மா அப்படின்ற ஒரு விஷயத்தை தூக்கி எறிங்க. எதுக்கு கர்மா இருந்துட்டு போட்டோம், ஏன் முதல்ல நம்ம அதை பத்தி நினைக்கணும்? ஒண்ணு நினைப்போம், இறைவனை பத்தி நினைக்க போறோம், இறைவனை பத்தி புத்தகத்துல படிக்க போறோம், இறைவனோட உறவாட போறோம், யோகானந்தர் பேசுறது காதுல கேட்க போறோம், யோகானந்தர் தன் கையால எழுதுனதை படிக்க போறோம், யுக்தேஸ்வரர் மகான் எவ்வளவு பெரிய மகான் பாபாஜியை பத்தி கேட்க போறோம், பாபாஜி எவ்வளவு அற்புதங்கள் பண்ணிருக்காங்க அதை பத்தி நம்ம பேச போறோம், படிக்க போறோம். ஆசையா படிங்க. ஏன் கர்மாக்குள்ள போகாதீங்க, அது நம்மளுக்கு வேலையே கிடையாது. நம்மளுடைய வேலை முடிஞ்சது முடிஞ்சது, பண்ண போறது உருப்படியா பண்ணுவோம். சோ என்ன பொறுத்த வரைக்கும் இந்த புக்கை படிக்கிறதுனால எங்களுக்கு daily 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 miracle நடக்குது. அவ்வளோ மிராக்கிள்ஸ் நடக்குது, அவ்வளோ நடக்குது, அவ்வளோ நல்ல விஷயம். இப்ப நீங்க கேட்கலாம், ஏதாவது ஒண்ணு சொல்லுங்களேன், எவ்வளோ நடக்குதுன்னு நீங்க ஒண்ணு சொல்லுங்களேன். நீங்க நான் சொல்றேன் பாருங்க. இப்போ உங்களுக்கு நான் வந்து எங்க வீட்டுல என் பையன் வந்து முட்டை கேட்டான். நான் என்ன பண்ணேன், சாப்பாடுலயே முட்டையை போட்டு முட்டையை அவிச்சிட்டேன். ஸோ அவிச்சிட்டேன். சரி, பசங்களுக்கு வந்து அப்புறமா ஆம்லேட் போட்டு தந்துடலாம்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு முட்டையை எடுத்துட்டு நான் என் ஹஸ்பண்டுக்கு வந்து கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, என் பசங்க வந்த உடனே ஆம்லேட் போடுறதுக்காக நான் முட்டை வச்சிருந்தேன், ஆம்லேட்டும் போட்டுட்டேன். என் பையன் என்ன பண்ணா, எனக்கு அதெல்லாம் முடியவே முடியாது, எனக்கு வெள்ளை முட்டை தான் வேணும்னா, உருண்டை முட்டை தான் வேணும்னா. நான் சொன்னேன், ஆம்லேட் தாண்டா இருக்கு, வெள்ளை முட்டை அப்பாவும் நானும் சாப்பிட்டுட்டோம் இல்லை அப்படின்னு. உடனே வந்து நம்ம என்ன பண்ணா, என்னுடைய குரு ஸ்ரீமத் அமிர்தானந்தமயி தேவி வந்து ஒரு விஷயம் சொல்லி கொடுத்துருக்காங்க. இறைவனை நம்ம அன்பா நினைக்கணும் அப்படின்னா இறைவனை விடாம கூப்பிடணுமா, பேரை சொல்லி ஆழமா கூப்பிடணுமா. அப்ப அம்மா வந்து எங்களுக்கு ஆசிரமத்துல சொல்லி காட்டுவாங்க எப்படி நம்ம கூப்பிடணும் அப்படின்னா, அம்மா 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 அம்மான்னு கத்துவாங்க. அது நல்லா இருக்கும். சோ இவன் என்ன பண்றான், என் பையன் அமிர்தானந்தமை கிட்ட போயிட்டு, அமிர்தானந்தமயி எனக்கு முட்டை வேணும், எனக்கு உருண்டை முட்டை தான் வேணும்னு சொல்லிட்டு அம்மா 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 அம்மான்னு கத்து கத்துன்னு கத்துனான். நான் என்ன பண்ணேன், எனக்கு தெரியாது அம்மா உன்கிட்ட வந்து கேட்டேன்னா நீயாச்சும் உன் பிள்ளையாச்சும் எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லிட்டு நான் எதுவுமே பண்ணல. சரி அவன் என்னமோ கத்திட்டு போட்டோம், ஆம்லெட் தான் இருக்கு ஊட்டி விட்டுடலாம்னு சொல்லிட்டு சாப்பாடை எடுக்கிறேன். சாப்பாடுல இருந்து ஒரு முட்டை வருது.
எனக்கு தெரியும் நான் போட்டது 2 முட்டை, ரெண்டுத்தையும் எடுத்தாச்சு, அது சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஆனா சாப்பாடு நான் சும்மா அள்ளி வைக்கலான்னு வைக்கிறேன், அதுல இருந்து ஒரு முட்டை வருது. இது miracle தானே? அதாவது இது எதுக்கு நடக்கணும்? எதுக்கு நடக்கணும் அப்படின்னா, அவன் அவனுடைய பக்திக்கு அவன் கேட்டான், நம்புனா நடந்துச்சு. எத்தனை பேருக்கு இதுல நம்பிக்கை வரும்? இப்ப எனக்கே வருமான்னு தெரியாது. நான் வந்து அம்மா எனக்கு இதுல எப்படியாவது முட்டையை ரெடி பண்ணி வச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு நான் அம்மா உருகி கேட்டேன்னா எனக்கு தருவாங்களா? கள்ளம் கபடம் இல்லாத மனசு ஒரு விஷயம் கேட்கும் போதுதான் தருவாங்க. நானே கேட்டேன்னா காலையிலே சாப்பிட்டல மூடிட்டு வேலையை பாருன்றுவாங்க. கள்ளம் கபடம் இல்லாத பக்திக்கு கிடைக்கும். ஓகேவா? சோ அப்போ இந்த மாதிரி இதெல்லாம் யோகானந்தர் புக்ஸ் படிக்கும் போது நடக்கிற விஷயங்கள் தான். முன்னேறில இருந்தே நிறைய நடக்கும். ஏன்னா குருமார்கள் அப்பையில இருந்தே அம்மா என் கூட தானே இருக்காங்க, நிறைய நடக்கும். இந்த யோகானந்தர் புக்ஸ் படிக்கும்போது நிறைய விஷயங்கள் இன்னும் என்ன இன்னும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னா, நான் வந்து ஒரு சின்ன ப்ராஜெக்ட் நம்ம யூடியூப் சம்பந்தமா ஒரு விஷயம் பண்ணணும்னு நான் இருந்தேன். அது ரொம்ப நாளாவே எனக்கு ஒரு தடையாவே இருந்துச்சு. பட் அதற்கான திடீர்னு ஒரு பெரிய பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் டக்கு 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 டக்குன்னு கிடைச்சு கிடைச்சு அதை ஒரே நாள்ல என்னால் முடிக்கக்கூடிய அளவுக்கு நான் அந்த விஷயத்த பண்ணி முடிச்சேன். எனக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இந்த மாதிரி எனக்கு நடந்ததே கிடையாது, அப்படி நடந்துச்சு. அடுத்தது பாருங்க, என் பொண்ணுக்கு வந்து டிசி வாங்குறதுக்காக போகணும்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, பழைய ஸ்கூல்ல இந்த டிசிக்கு வந்து ஒரு நோட்டீஸ் மாதிரி வந்துருச்சு, உங்களுக்கு டிசி கொடுக்க முடியாது, நீங்க வந்து இன்ஃபார்ம் பண்ணவே இல்லை, இந்த டிசி வந்து வேற எங்கேயோ போயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஏதோ ஒன்று சொல்லிட்டாங்க. எனக்கு ஒரு டிசி பத்தி ஒன்றும் தெரியல. நான் என்ன பண்ணேன், ஐயோ கிருஷ்ணா என்னடா இது இப்படி இருக்கே, வருமா கிடைக்காதா அப்படின்னு ஒரு பதட்டத்தோட நான் என்ன பண்ணேன், சரி அன்னைக்கே இந்த நோட்டீஸ் எடுத்துட்டு போயிட்டேன். போனோடனே ரொம்ப நேரம் நிக்க வச்சிருந்தாங்க. அப்புறம் என்ன பண்ணேன், என்னதான் நடக்க போகுது, என்னதான் கதை அப்படின்னு அவங்க கிட்ட போய் கேட்டா, நீங்க கவலைப்படாதீங்க மேம், உங்க டிசியே நீங்க என்ன ஸ்கூல்ல சேர்த்திருக்கீங்களோ அது அவங்களே வந்து அதை எடுத்துக்கிட்டாங்க, அதுவே அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது பாடா, நான் நினைச்சேன் அது ஏதோ வேற மாதிரி போயிடுச்சு போல் இருக்கு, எனக்கு தெரியல, நம்மளுக்கு தெரியாது இல்லையா அந்த ப்ராசஸ், வேற மாதிரி போயிடுச்சு போல இருக்கு. ஆனா அது மிராக்கிளா பாருங்க, அது வந்து சக்சஸ்ஃபுல்லா நடந்துருச்சான். ஏன்னா நான் டிசி முதல் முதல்ல கொடுக்கும் போதே என்ன நிறைய வாட்டி கூப்பிட்டாங்க, இதுல சைன் ஒழுங்கா போடல, இப்படி இருந்தீங்கன்னா டிசி சைன் இல்லை, இதுல வந்து ஏதோ டேட் ஆஃப் பர்த் மாறி இருக்கு, என்னென்னமோ சொன்னாங்க. இதை வந்து நீங்க வந்து டிசி வாங்கும்போது பெரிய பிரச்சனை வரும்லாம் முன்னாடி சொல்லியிருந்ததுனால நான் வேற manifest வேற, அது manifest னா எப்படி நம்ம நினைச்சு நினைச்சு பயப்படும் போகல, ஐயோ டிசி வேற, அதை நினைக்கும் போதெல்லாம் டிசி வேற அப்படி ஆச்சு என்ன ஆச்சுன்னு தெரியலையேன்னு நினைக்கும் போதெல்லாம் ஒரு பயம் வந்தது. ஆனா பாருங்க, எனக்கு அது ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா ஒண்ணுமே இல்லை, தூசி அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி அது எனக்கு சக்சஸ்ஃபுல்லா நடந்து முடிஞ்சிருந்தது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், நிறைய விஷயங்கள். ஓகேவா? அதனால இந்த யோகானந்தர் புக்ஸ் வந்து யாராவது நீங்க வச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த கர்மாகிரமெல்லாம் தூக்கி எரிஞ்சிட்டு இறைவன் உள்ள குடியிருக்கிறார், அவ்வளவு குருமார்கள் உள்ள குடியிருக்கிறாங்க, அவங்களோட வாழுங்க. அதை படிக்க படிக்க அவங்களுடைய பிரதிபிம்பம் எல்லாமே உங்களுக்கு தெரியும், அவங்களோட காட்சிகள் உங்களுக்கு கிடைக்கும், அவங்க பேசுறது உங்களுக்கு புரியும். எனக்குலாம் நிறைய காட்சி கிடைச்சது. மிராக்கிளான காட்சி சொல்லணும் அப்படின்னா, யுக்தேஸ்வரரை பத்தி வந்து யோகானந்தர் வந்து ரொம்ப வந்து சொல்லுவார், தன்னுடைய குரு ரொம்ப ஸ்ட்ரிக்ட்ன்ற மாதிரி ஒரு சாப்டர்ல சொல்லியிருப்பார். ஸ்ட்ரிக்ட்னா அப்படி ஸ்ட்ரிக்டா நடந்துக்கிட்டாதான் அவர் நல்ல தன்மையை அடைய முடியுன்றதுக்காக. அப்ப நான் என்ன நினைச்சுக்கிட்டேன் அப்படின்னா, ஐயோ யுக்தேஸ்வரர் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் போல் இருக்கு, அப்படின்னு ஒரு மாதிரி பயமாவே இருந்தேன். நல்ல வேளை நம்ம தப்பிச்சிட்டோம், நம்ம அம்மா அப்படி இல்லை, நம்ம வந்து காளியவே குருவா வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் நினைச்சுக்கிட்டே இருந்தேன். அப்போ எனக்கு ஒரு விஷயம் வருது பாருங்க, நானா நினைக்கவே இல்லை, எனக்கு நல்லா தெரியும். நான் எப்பவும் போல என்ன பண்றேன் அப்படின்னா, எங்க அம்மாக்கு சாப்பாடு ஊட்டி விட்டுக்கிட்டே நான் சாப்பிடுவேன் என்னுடைய குருவுக்கு. அப்போ கண்ணை மூடி எங்க அம்மா ஆ காட்டுற மாதிரி நான் நினைப்பேன். அப்போ அந்த டைம் நினைக்கும் போது யுக்தேஸ்வரர் எனக்கு விஷுவலைசேஷன்ல வராரு, எனக்கு ஆ தர மாட்டியா அப்படின்னு கேக்குறாரு. என்னது நீங்க இவ்வளோ ஸ்ட்ரிக்ட் நினைச்சிட்டு இருந்தேனே இவ்வளோ நேரம் நானு அப்படின்னு, நீங்க ரொம்ப ஸ்ட்ரிக்ட் நினைச்சுக்கிட்டு நீங்க என்ன வந்து ஆ காட்டுறீங்க அப்படின்னு இருந்துச்சு. சோ அந்த மாதிரி நிறைய விஷயம், நிறைய கனவு, கனவுலாம் சொல்லவே முடியாது, அவ்வளோ கனவு. கனவு ஃபுல்லா என்னமோ நான் தூங்கிக்கிட்டு இருக்கேன், என்னை சுத்தி அத்தனை குருமார்கள் உட்கார்ந்துருக்காங்க. பாபாஜி, லாகிரி மகாசேயர், யுக்தேஸ்வரர், யோகானந்தர், கிருஷ்ணா, என் அம்மா, என்னுடைய குரு, எல்லாரும் என்னமோ என்னை சுத்தி உட்கார்ந்துட்டு இருக்க மாதிரியே ஒரு ஃபீல் கிடைக்குது. அப்ப எப்படி எங்களுக்கெல்லாம் மட்டும் இது நடக்குது? அப்போ நம்மளுடைய எண்ணம் தானே அது, எண்ணம் தானே. இப்ப யார் யாரெல்லாம் வந்துட்டு இதெல்லாம் படிச்சா எனக்கு கர்மா கழியுதே, படிக்கவே பயமா இருக்குன்னு நினைக்கிறீங்களோ, நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதான் நடக்கும். சோ எண்ணத்தை மாத்திடுங்க, நல்லதுதான் நடக்கும். உங்களை சுத்தி குருமார்கள் வருவாங்க, சந்தோஷமா வாழுங்க. கர்மாவை முதல்ல மறந்துடுங்க. சரி, கர்மா இருந்துட்டு போவோம், அதை கழிக்கிறதுக்கு என்ன பண்ணுவோம்னு யோசிக்க வேண்டியது தானே. இப்ப பாருங்க, எனக்கு என் குருவோட இருக்கிறதுனால ஒரு முக்கியமான ஒரு விஷயம் தெரியும், அதை நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ உங்க வீட்டுல ஒரு செல்ல பிராணி வளர்க்குறீங்கன்னு வச்சுப்போமே, நீங்க வளர்க்குறீங்களோ இல்ல அது உங்க வீட்டுக்கு அடிக்கடி வருதோ, ஓகே, உங்களுக்கு கர்மா இருக்கு அப்படின்னா என்ன பண்ணுவாங்க தெரியுமா? கடவுள் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறது மனித உடம்பு இல்லையா? அந்த மனித உடம்புனால இந்த உலகத்துக்கு எவ்வளவோ சேவைகள், நிறைய விஷயங்கள் பண்ண முடியும்ன்ற காரணத்திற்காக நீங்க ஆன்மீகத்தை நோக்கி பயணம் பண்றீங்கன்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா உங்களுடைய கர்மாவை அந்த பிராணிகள் மூலமா எடுத்துருவாங்க. இதை வந்து நான் ஆசிரமத்தில் நிறைய வாட்டி கேள்விப்பட்டிருக்கேன், நிறைய கதைகள்ல, அம்மாவுடைய கதைகள்ல நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா ஒரு குழந்தைக்கு பெரிய கர்மாவாம், அம்மா அந்த குழந்தையோட அம்மா வந்து அம்மா கிட்ட வந்து ஓடி வந்து பயப்படும் போது அம்மா சொன்னாங்களாம், நீ கவலைப்படாத, ஒரு நாய் வரும், அந்த நாய் வந்து உன் குழந்தையோட உயிரை காப்பாத்திரணும். அதே மாதிரி அந்த குழந்தைக்கு உயிர் ஆபத்து வரும்போது அந்த நாய் வந்து அது இறந்து போய் இந்த குழந்தையோட உயிரை காப்பாத்திடுச்சான். அப்ப நீங்க கேட்கலாம், அது மட்டும் உயிர் இல்லையா அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா அது செஞ்ச தியாகத்துக்கு அதுக்கு அடுத்தது மனித பிறவி கிடைக்கும் இல்லையா? சோ கடவுள் வந்து கணக்கு போடாம எதையுமே பண்ண மாட்டாரு. நம்ம உடனே இதில் நெகட்டிவா யோசிக்க கூடாது. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளுடைய மனித உடம்பை காப்பாத்துறதுக்காக இறைவன் என்ன பண்றாரு, விலங்குகளுடைய உடம்பை வந்து தியாகம் பண்றாரு. ஏன்னா அந்த தியாகத்தின் மூலமா அதுக்கு ஒரு நல்ல உடல் கிடைக்கும். நம்மளுடைய இந்த அந்த கர்மாவை வந்துட்டு இப்படி கழிக்கிறாங்க, இப்படி கழிச்சிட்டு இப்பயாவது நீ நல்லது பண்ணுவியா அப்படின்றதுக்காக. அந்த வகையில என் வீட்லயும் இந்த மாதிரி வந்து தொடர்ந்து வந்து இந்த மாதிரி ஒரு விலங்குகள் வந்து இறந்துகிட்டே இருந்துச்சு. என் வீட்டுக்கு வரும் ஒரு நாய், அதுவாவே வரும், அது என் கூட தான் இருக்கும். அது குட்டி போட்டது வந்து உடனே இறந்துருச்சு. செகண்ட் டைம் குட்டி போட்டுச்சு, அதுக்கும் அப்படிதான் ஆச்சு. இப்ப தேர்ட் டைம் ஒரு குட்டி போட்டுச்சு, அதுவும் அப்படிதான் ஆச்சு. அப்போ எனக்கு ஒண்ணு புரிஞ்சிருச்சு, நம்மளுடைய கர்மாவை வந்துட்டு இறைவன் வந்துட்டு அவரே அந்த வலியை அனுபவிச்சுக்கிறாரு. அந்த அந்த விலங்குகள் மூலமா இறைவன் அதை அனுபவிக்கிறார். உடனே அந்த விலங்குக்கு வலிக்காத, அது பாவச்செயல் இல்லையா நீங்க நினைக்கலாம். அந்த வலியையும் இறைவன் தானே அனுபவிக்கிறாரு. அப்போ அந்த அந்த நாய்க்கும் அந்த கர்மா கழிஞ்ச மாதிரி இருக்கும். நமக்காக அதை உதவி செஞ்சதுனால அது கர்மா கழிஞ்சு அதுக்கு அடுத்து நல்ல பிறவி கிடைக்கலாம், மனித பிறவி கிடைக்கலாம். அதுதான் கான்செப்ட். அப்போ இந்த மாதிரி நாய் இறக்கும் போது எனக்குள்ள இருந்து ஒரு தாட் என்ன தெரியுமா வந்துச்சு, நம்ம அவ்வளவு கர்மா செஞ்சிருக்கோம், நமக்காக ஒரு உயிரை வந்து ஒரு விலங்கு கொடுக்குது அப்படின்னா நம்ம இன்னும் ஒரு நிமிஷம் கூட உட்காரக்கூடாது, நம்ம இன்னும் உழைக்கணும், இறைவனுக்காக இன்னும் உழைக்கணும், இன்னும் நம்ம யூடியூப்ல வேற என்ன போடலாம், இன்னும் என்ன சேவை செய்யலாம், இன்னும் நம்ம ஏதாவது வெளியே போலாமா, யாராவது மீட் பண்ணலாமா, ஏதாவது பேசலாமா, அவங்களுக்கு ஏதாவது சொல்லலாமா, அதாவது இன்னும் வந்துட்டு நம்ம உயிரை காத்து ஒரு விலங்கோட உயிரை எடுத்து இறைவன் நம்ம உயிரை காத்து அந்த கர்மாவை கழிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னா அப்ப நம்ம அவருக்கு எவ்வளவு உழைக்கணும். அப்ப இன்னும் உழைக்கணும்ன்றதுலதான் நம்மளுடைய எண்ணம் போகணுமே தவிர்த்து ஐயோ இவ்வளவு கர்மாவான்னு நினை ஏன் அதுல போய் விழணும்? சோ மனுஷனுடைய புத்தியை வச்சு நல்லதை நினைப்போம், எதுக்கு தேவையில்லாததை நினைக்கணும்? முதல்ல எதுக்கு தேவையில்லாத நினைச்சு கவலைப்படணும்? எல்லாத்தையும் தூக்கி எறிங்க. பூமிக்கு வந்தது இறைவன் அடையறதுக்கு தான். அப்ப உலக வாழ்க்கையை வாழ வேண்டாமா? வாழுங்க, யாரு வேணாம், நானே வாழ்ந்துகிட்டு தானே இருக்கேன். அப்ப எப்படி வாழணும்? எப்படி வாழணும்? மத்தவங்களுக்காக வாழக்கூடாது. சீன் போட்டுக்கிட்டு வந்து கௌரவம் பார்த்துக்கிட்டு கெத்தா வாழணுன்றதுக்காக இதெல்லாம் வேஸ்ட், இதெல்லாம் ஒரு பிரயோஜனம் கிடையாது. எப்படி வாழணும்? ஸ்கூலுக்கு போறாங்களா பசங்க, படிக்கட்டும். நீங்க போறீங்களா, நல்லா படிங்க. வேலைக்கு போகணுமா, நல்லா வேலை செய்யுங்க. யாரையும் குறை பேசாதீங்க, யாருக்காகவும் பெருமையா வாழணும்னு நினைக்காதீங்க. பெருமையெல்லாம் தூக்கி போடுங்க. எனக்கு கொடுத்திருக்க கடமையை நான் செய்யறேன், ஆனா என் மனசுல இறைவா நான் உன்னை வச்சிருக்கேன், உனக்காக நான் வாழ போறேன், முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான் கான்செப்ட். குடும்ப வாழ்க்கையில இருந்துகிட்டே குடும்பத்துக்கே செய்யறத சேவைன்னு நினைச்சு குடும்பத்துல சேவையை செஞ்சுக்கிட்டு இறைவனை மனசுல வச்சுக்கிட்டு வாழுங்க. அதுதான் சரியான வாழ்க்கை. ஓகேவா? ஸோ அதனால இந்த மாதிரி ஏதாவது ஆன்மீக புத்தகங்கள் இருக்கு அப்படின்னா அதெல்லாம் படிங்க. படிக்க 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 தான் உங்களுக்கு அதுல வந்து இன்னும் நீங்க தான் அதுக்குள்ள போகணும், நீங்க தான் அதுக்குள்ள முழுகணும். ஆனா இப்ப வந்து மீடியா அப்படின்ற ஒரு காற்றாட்டு வெள்ளம் மாதிரி இந்த மீடியாக்குள்ள நம்ம சிக்கிக்கிட்டு வெளில வர முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்க தான் உங்களை வெளில கொண்டு வரணும். உங்களை யாரும் தூக்கிட்டு எல்லாம் வெளில கொண்டு வர முடியாது. நீங்களே முடிவு பண்ணணும், நான் அதுகிட்ட போக போறது கிடையாது, நான் வந்து நல்ல விஷயத்துல கவனம் செலுத்த போறேன். நீங்க தான் உங்களை பிடிச்சி இழுக்கணும். உங்களை பிடிச்சி இழுக்கிற வேலை உங்ககிட்ட மட்டும்தான் இருக்கு. என்னெல்லாம் நான் பிடிச்சிதான் இழுக்கிறேன், கஷ்டமா தான் இருக்கு, ஆனா நான் இழுக்கிறேன். ஓகே, அந்த மாதிரி நீங்களும் உங்களை வந்து வேற இடத்துல விடாம ஆன்மீக ரீதியா உங்களை இழுத்துக்கோங்க. ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you universe.